அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய குரு திருமண வாழ்க்கையை தராரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் என்ன ஃப்ரெண்ட்ஸ் தர்றது? இவங்க ஜாலியாக இருப்பாங்க. என்னன்னாலும் சரி, கல்யாணம் ஆகுதா ஓகே, கல்யாணம் ஆகலையா ஓகே, லவ் பண்ணுறேன்னு வந்து சொல்கிறாங்களா ஓகே நானும் பண்ணுறேன், இல்லை லவ் பண்ண மாட்டாங்களா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, நான் ரொம்ப நாளாக உங்களை பார்த்துட்ருக்கேன், மீட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன், உங்களை பற்றி நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா, ஆ ஓகேங்க பண்ணலாம் அப்படின்றவாங்க. இப்போ அனுஷ நட்சத்திரம் அப்படின்றது சனியுடைய நட்சத்திரம். சனி வந்து பொறுமையாக நிதானமாக எல்லாத்துக்காகவும் காத்துட்ருப்பார். அந்த நேரத்தில் குரு பதினோராம் பாவ லாபஸ்தானாதிபதியாக அவங்களுக்கு வர்றாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? திருப்தி ஸ்தானமும் பதினொன்று, லாபஸ்தானமும் பதினொன்னுன்றதுனால அனுஷ நட்சத்திரக்காரர்கள் என்ன நடந்தாலும் ஏற்றுப்பாங்க.